Prasanna master.
அனைவருக்கும்
வணக்கம். அரசு உயர்நிலைப்பள்ளி புளியம்பாறையினுடைய தலைமை ஆசிரியர் திரு சி சங்கர் பேசுகின்றேன். இன்றைய தினம் எங்களது பள்ளியில் அக்னி சிறகுகள் தன்னார்வ அமைப்பின் மூலியமாக மாணவ மாணவிகளுக்கு பெண்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு முன்னேற்றம் ஏற்படுத்துவது, பெண்களும் இந்த சமூகத்தினுடைய சமநிலையை புரிந்து கொண்டு சமமாக வாழ்வது எப்படி, பெண்களுக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அவர்கள் எவ்வாறு புரிந்து கொள்வது, சமூகத்தில் அதை ஒரு பொருட்டாக நினைத்து அவர்கள் கூச்சப்படாமல் சமூகத்தில் ஆணுக்கு நிகராக பெண்ணும் சமமாக நடைபெறுவதற்கு எந்த வகையான கல்விகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் இங்கு ஒரு லோகோ அமைக்கப்பட்டு அதில் மாணவ மாணவிகள் அந்த லோகோவில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு மணி நேரத்திற்கு இந்த பள்ளியினுடைய மாணவ மாணவிகள் மருத்துவரோடும் அக்னி சிறகுகள் அமைப்பினரோடும் கலந்துரையாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நாம் அத்தனை பேரும் இந்த சமூகம் சமமாக நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். எப்பொழுது ஒரு சமூகம் சமமாக நடைபெறும் என்றால் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் இன ரீதியாக பாலின ரீதியாக பிரிந்து இருப்ப இருக்காமல் இருவருமே சமம் என்பதை மனதில் வைத்து நடைபோட்டால் மிக நிச்சயமாக இந்த சமூகத்தை நாம் நினைக்கக்கூடிய இடத்திற்கு நாம் நகர்த்தி செல்லலாம். பாரதி பேசிய வார்த்தைகளிலிருந்து அவர் அதை தான் சொல்லியிருக்கின்றார். பாரதி புதுமை பெண்களை படைக்க வேண்டும் என்பது பெண்கள் அனைவரும் கல்வி பெற வேண்டும், பெண்கள் அனைவரும் தன்னிறைவு பெற வேண்டும் என்பதுதான் பாரதியினுடைய வாக்காக இருக்கின்றது. எனவே இந்த அற்புதமான நிகழ்ச்சியை எங்கள் பள்ளியில் அமைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம் எங்கள் ட்ரஸ்டோட ஒரு இது நாங்கள் ஒரு ஒர்க்காக எடுத்து பண்ணிட்டு பெண்கள் கல்வி அண்ட் பாதுகாப்புக்கு தான் நாங்கள் ஃபுல்லாகவே நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கேர்ள்ஸுக்கு எல்லா மாதமும் ஏற்படுற ஒரு நார்மல் பெயின் தான் அது. இதை வந்து நம்ம வந்து ஒரு தீண்டாமையாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தீண்டாமைனா நம்ம யாருக்குமே நமக்கு பிடிக்காது. நம்மள ஒருத்தவங்க வந்து தொடாத அப்படின்னா நமக்கு எந்த ஒரு கோவம் வருமோ அதே கோவம் தான் அவங்களுக்கும் வரும். நம்ம ஒவ்வொரு மாசமும் பீரியட்ஸை வந்து நம்ம எல்லாமே ஒரு அன்டச்சபிளாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை வந்துட்டு அப்படி பார்க்காம அதை ஒரு ஹைஜீனிக்காக கொண்டு போய் சயின்டிஃபிக்காக இது வந்து ஒரு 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 ஹைஜீனிக்கு சம்மந்தப்பட்டதான ஒரு விஷயம்ன்றதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக நம்ம எங்க ட்ரஸ்ட் வந்து இதை நாங்கள் சிக்ஸ் மந்த்ஸாக நாங்கள் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் இதை வந்து கொஞ்சம் வந்து ஒரு சோழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்காக நான் நாங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டாக இருந்த சங்கர் சாருக்கும் என்னோட டீமுக்கு நான் ரொம்ப இந்த நேரத்தை ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு ஐடியா எனக்கு ஒரு ஐடியா கிரியேட் ஆகும், அதை நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்னா என் டீம் தான் அதை எடுத்து எனக்கு எனக்கு ஃபுல்லாகவே எனக்கு ஃபுல்லாகவே செம்மையாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த நேரத்தில் எனக்கு ஒரு ஃபுல் கிரெடிட்மே சங்கர் சாருக்கும் என் டீமுக்கு தான் என்னால் கொடுக்க முடியும். ப்ளஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தென் அதே மாதிரி இந்த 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 லோகோ ஃபுல்லாக ஃபுல்லாகவே எனக்கு செம்மையாக பண்ணி கொடுத்த ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் பிடி மாஸ்டருக்கு என்னுடைய என்னுடைய ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ப்ளஸ் இந்த இந்த லோ லோகோ கிரியேஷன் பண்ண என் டீமுக்கும் ரொம்ப நன்றி.
அக்னி சிறகுகளோட ஹெட் வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுபடி தான் அவரோட தலைமையில தான் நாங்கள் எல்லாமே பண்ணோம். அண்ட் இது வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி வரணும்னு எதிர்பார்க்குறோம். இனிமே எல்லா இடத்துலையும் இது தொடர்ந்து நடத்துவோம், அஹ் மாற்றுவோம், மாற்றம் செய்வோம். நன்றி.
எனக்கு என் ஹெட் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரிக்கு லோகோ க்ரியேட் பண்ணணுன்னு. அப்போ நான் என் டீமுக்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாம் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு சீக்கிரம் வந்து எல்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு என் டீமுக்கு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் ஹெச்எம்க்கு ரொம்ப thanks சொல்லணும். நான் கேட்டதுக்காக பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு சார் thanks சொல்லணும். அவர் ரொம்ப ஐடியா கொடுத்துருந்தாரு. ஸோ thank you எல்லாத்துக்கும் thanks.
கதை சொல்லலை, நான் அதை பத்தி சொல்லல. நீ அக்கா சொன்னாங்கன்னு சொன்னல ஏற்கனவே, அந்த ரோஜா மேலான்னு சொன்னா அது
அக்னிச்சிறகுகள் நடத்தின Let's talk about periods அப்படிங்கிற காம்படிஷனில் டூ டைம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருக்கேன். இந்த காம்படிஷன் டாபிக் கேட்டோட்டுமே எங்கள் அக்கா சூப்பராக ட்ராயிங் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட நான் வந்து இது ரெக்கமெண்ட் பண்ணேன். பட் என்ன டாபிக்னு கேட்டோட்டே அக்கா வந்து ஒரு மாதிரி சங் சங்கடப்பட்டாங்க, இதெல்லாம் போய் யார் பண்ணுவான்னு. பட் என் கூட ஒரு அண்ணா பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. பசங்க இதை செய்ய முன் வரும்போது ஏன் பொண்ணுங்களான நம்மளாம் முன் வர்றது இல்லைன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. பட் இதை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுவோம். எங்கள் டீம் இதுக்கு ஃபுல்லாக இதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மாற்றுவோம். Thank you.
ம், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸை வந்து இப்போது ஒரு சமுதாயத்தில் ஒரு மாதிரி பார்க்கப்படுறாங்க. இதுக்காக நாங்கள் வந்து போன ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பல பல வருஷமாகவே நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். காம்படிஷன்ஸ்லாம் வச்சு நிறைய நம்ம கண்டக்ட் பண்ணி ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் கண்டக்ட் பண்ணோம். இப்போ இந்த ப- இது காம்படிஷன்ஸ்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோன்னா அதில் ஜெயிக்கிறதோ தோக்குறதோ அது இல்லை. நம்ம என்னன்னா முக்கியமாக இந்த பீரியட்ஸ் வந்து அவங்கள்ட்ட அந்த ஒரு மைண்ட் செட் வந்து மாறணுன்ட்டு தான் இது பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள்ட்ட வந்து மைண்ட் செட் மாறுச்சுன்னா அப்புறம் பெண்கள்லாம் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு ரிலாக்ஸாக ஒரு இதாக இருப்பாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ போராடி இப்போ பையனான நானே வந்திருக்கேன். அவங்களுக்காக இப்படி இதெல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சமுதாயத்தில் ஒரு கெட்ட பேர் இருக்குன்னா அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே இறங்கி வந்திருக்கேன். பெண்களாகி இருந்து நீங்களே நீங்கள் கொஞ்சம் இன்னும் முயற்சி பண்ணி எல்லாம் முன்னாடி வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ நம்ம வேர்ல்டு ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம இதுலேருந்து இதுலேருந்து வெளியே வந்துடலாம் ஈஸியாக. இது வெளியே வரணுன்றதுக்காக நாங்களும் போராடுறோம், நீங்களும் போராட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட பெண்களாகிய உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். Thank you.
அக்னி சிறகுகள்
மாறுவோம், மாற்றம் செய்வோம்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
டச் பண்ணுங்க.